Friends, welcome to A K B kitchen. இன்றைக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கு சூப்பராக டீ டைமில் செய்யக்கூடியதுன்னா ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக நல்ல கிறிஸ்பியாக பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப இப்போ வந்து இனிமேல் வந்து சம்மர் வெக்கேஷன் பிள்ளைங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. ஸோ அந்த டைமில் வீட்டில் இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு நல்லா சுட சுட செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடக்கூடியதான சூப்பரான டீ டைம் ஸ்நாக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி வெஜிடபிள் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொட்டேட்டோ, கேரட் அந்த மாதிரி போட்டு நான் செய்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சின்ன சின்னது என்னென்னலாம் சொல்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோ பார்த்துட்டு இதை மாதிரி நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம செய்ய போகிற அந்த ஸ்நாக் வந்து ஃபஸ்ட்டில் ஒரு நல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் உங்களுக்கு சும்மா அளவு காமிக்கிறதுக்காக அந்த கப் எடுத்துருக்கேன், அவ்வளோதான். நீங்கள் எப்படி வேணால் ஒரு கிண்ணத்துலையோ டம்ளர்லையோ எதில் வேணால் எடுத்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவு. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியாக செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம கோதுமை மாவு எடுத்தாச்சு. கூடவே கொஞ்சம் கிறிஸ்பினஸ் வரட்டுங்கிறதுக்காக நான் வந்து ரவை ஆட் பண்ணியிருக்கேன். கால் கப்பு, ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு கால் கப்பு வந்து நீங்கள் ரவை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டாச்சு. அதே மாதிரி கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் கொஞ்சமாக. கோதுமை மாவு வந்து நம்ம இப்போது சப்பாத்திக்கெலாம் பிசையும் போது கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோம்ல, அதை மாதிரி கொஞ்சமாக நான் ஒரு அரை ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு சப்பாத்தி மாவு பஸ் பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து சப்பாத்தி மாவு பஸ் அந்த பசைவோம்ல, அதை மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி நல்ல இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நமக்கு நல்லா வரும். இதை வந்து ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே இதுக்கு வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்னங்கிறத பார்க்கலாம். கையை கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு வந்து கடாயை அடுப்பில் வச்சாச்சு. கடாயும் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டில் இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். நல்லா காஞ்சிட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்துக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா திரும்ப காரத்துக்கு நம்ம போடுவோம். ஒரு பச்சை மிளகா இருந்துச்சு, அதை கட் பண்ணியாச்சு. ஆனியன் வந்து ஒரு ஆனியனை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் வந்து ரொம்ப வேகணும்னு கிடையாது, ஏன்னா கொஞ்ச நேரம் நம்ம இப்போ வதக்க தான் போகிறோம். ஸோ முதல்ல வந்து நான் போட போகிறது பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக நான் பொட்டேட்டோவை வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஈஸியாக சீக்கிரமாக வேகும். அதுக்காக தான் குட்டி குட்டியாக வெட்டி ஒரு ஒரு பொட்டேட்டோவை எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரே ஒரு கேரட் தான் நான் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி தான், ஆனால் குட்டி குட்டியாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க.
எப்போவுமே இதை வந்து உள்ளே வச்சு சாப்பிடும்போது பிள்ளைங்களுக்கு பொட்டேட்டோவும் பிடிக்கும், கேரட்டும் போயிடும். அதே மாதிரி சின்ன கேப்சிகமில் ஒரு பீஸ் கேப்சிகத்தை எடுத்து நான் கட் பண்ணியிருக்கேன். அதையும் அது கூட போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். மாவுக்கு ஏற்கனவே நம்ம போட்டுட்டோம். இப்போ இந்த காய்கறிகளுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா மீடியமில் போட்டு கையை வச்சு அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சிட்டு அதுக்கப்புறமா தேவையான காரத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த டைமில் நம்ம காரம்லாம் சேர்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து காய்கறிக்கு எல்லாமே காரம் பிடிக்கும். நான் வந்து வெறும் தனி மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். சில்லி பவுடர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடல. காரணம் என்னென்னா என்கிட்ட இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, காலி ஆயிடுச்சு. நான் இனிமேல் தான் வந்து அரைக்கணும். ஸோ நான் வந்து கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிங்கன்னா அந்த கரம் மசாலா வேண்டாம்னா விட்டுருங்க. இல்லை இது போட்டாலும் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி நான் இன்றைக்கி சாட் மசாலா என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே எங்கள் வீட்டில் சாட் மசாலா இருக்கும். ஸோ அது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், இல்லைனாலும் நீங்கள் விட்டுடலாம். இது என் பிள்ளைங்களுக்கு அந்த ஸ்மெல் பிடிக்குங்கிறதுக்காக நான் சாட் மசாலா போட்டுக்கிறேன். இப்போ வந்து ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்லேயே போட்டு நல்லா அது வேகட்டும். ஏன்னா உருளைக்கிழங்குலாம் நம்ம பொடிசாக தான் கட் பண்ணியிருக்கோம். இப்போவே பாருங்கள் நல்லா சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லாவே நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள் எல்லாமே நல்லா சுருங்கி வந்துடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் வந்து நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையை வந்து எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு தான் போடணும் கிடையாது. நீங்கள் பீன்ஸ் போட்டுக்கலாம், எது போடணும்னு நீங்கள் போட்டுக்கோங்க. காய்கறி எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும், அவ்வளோதான். இது உருளைக்கிழங்கு வெந்துட்டா நீங்கள் பார்க்க தெரியும்ல, பிகினர்ஸாக இருந்தால் இந்த பாருங்கள் ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்க ஜஸ்ட் இப்படி வச்சு பாருங்க. பாருங்க கை வைக்கிறதுக்கு முன்னாலே நமக்கு வந்து டக்குன்னு உடையுது பத்தி உடையுது பார்த்தீங்களா, நல்லா வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம அடுத்த ப்ராசஸ்க்கு போகலாம். நம்ம உருட்டி வச்சிருக்கோம்ல அந்த மாவு வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஓகே, இது நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு எண்ணெய் வந்து சிம் பண்ணிக்கோங்க. முதல்ல சிம்மில் வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் வேகம் வந்து சூடாகிட்டு இருக்கிறதுக்கும் நம்ம இந்த இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணுறதுக்கும் நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுடைய அந்த கோதுமை மாவில் நம்ம செஞ்சுருக்க அந்த மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அதே மாதிரி நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக வெறுமனையாக கூட நீங்கள் போடலாம், ஆனால் இந்த மெத்தடும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வரணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ரொம்ப கட்டியாக வேணாம், கொஞ்சம் தண்ணியாக தான். இல்லைன்னா மைதா மாவு போடுவாங்க. இப்போ மைதா மாவு வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்கீங்கன்னா என்ன மேம் மைதா மாவு மைதா மாவு இங்கேங்க. ஸோ மைதா மாவு வேண்டாம். இன்னுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க.
கலக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு நமக்கு பிரெட் க்ரம்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இது வந்து பிரெட் க்ரம்ஸு, இது வேறு ஒன்றும் கிடையாது. ப்ரெட்டில் வந்து சைடில் ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக இருக்கும் பார்த்தீங்களா, அதை கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. கடைகள்லையும் இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸ்ன்னு கேட்டிங்கனாலும் கடைகள்லையும் நமக்கு கிடைக்கும். இது கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஸ்டஃபிங்லேருந்து எல்லாமே நமக்கு ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நீங்கள் சின்ன சின்ன பாலாக முதல்ல உருட்டிக்கலாம். சப்பாத்திக்கு மாவு எப்பவும் நீங்கள் திரட்டுவோம்ல, அதே மாதிரி கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் நீங்கள் த எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு பாத்திரத்தை மூடி எடுத்துக்கோங்க. இப்படி சென்டரில் வச்சு அமுக்கிட்டு இதை நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்னா நமக்கு ஒரே ஷேப்பில் கிடைக்கும். அதுக்காக தான் ஒன்று போல் இருக்கும் எல்லாமே. இதை மட்டும் ரவுண்ட் பண்ணி எடுத்ததை எடுத்துட்டு இதை நம்ம அந்த மாவு கூட நீங்கள் போட்டுட்டு திரும்ப மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து மாவு கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டா இதில் வந்து இப்போ நம்ம வந்து ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டு நமக்கு ஸ்டஃபிங் ரெடியாக இருக்கா, அந்த ஸ்டஃபிங்கை வந்து சென்டரில் வைங்க. நான் ரெண்டு இது வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பிடிச்சி, ஒன்று வேண்டாம், ரொம்பலாம் பண்ண வேணாம். இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் அமுக்கி விட்டாலே நல்லா நின்றுக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் இப்படி ஒரு மடக்கு மடக்கிட்டு அவ்வளோதான். இது உங்களுக்கு நிற்கிறதுக்காக இதை அப்படி தூக்கி மடக்கிட்டு இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்ருங்க. ஈஸியாக அமுங்கி நின்றுக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி எடுத்து முதல்ல வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு எடுத்துட்டோம்னா எண்ணெயில் முதல்ல ஃபஸ்ட்டில் போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு இது மட்டும் நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு நாலு இது ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் வட்ட வட்டமாக. இப்போ முதல்ல வந்து கொஞ்சம் மட்டும் நான் போட்டு வச்சிருக்கேன். இன்னும் ஒரு நாலு மட்டும் தான் மீதி இருக்குது. ஒரு கப் மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருது கரெக்டாக. இப்போ ஒரு நாலு இதுக்கு மீ மீதி இருக்குது. ஸோ நமக்கு ஆயில் சூடாகிறதுனால நம்ம இது முதல்ல போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா சும்மா நீங்கள் இப்படி பிச்சை அப்படி விட்டீங்கனாலே சப்பி விட்டீங்கனாலே ஒட்டிக்கிடும். இதை வந்து ஃபஸ்ட்டில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு லைட்டாக டிப் பண்ணிக்கோங்க. இது வந்து எதுக்குன்னு சொன்னால் நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், அவ்வளோதான். இந்த இதை வந்து எடுத்து நீங்கள் திரும்ப பிரெட் க்ரம்ஸில் வந்து முக்கிக்கலாம். இது சும்மாவே நீங்கள் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். பட் இந்த மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி போடுறேன். இதை முதல்ல ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்புறமா போடும். இப்போ எண்ணெய் வந்து நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. சிம்மில் தான் இருந்துச்சு, ஆனால் நல்லா சூடாயிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆகிட்டு. இப்போ எடுத்து ஒன்று ஒன்றா நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான்.
நீங்கள் இவ்வளோ எண்ணெய் ஊற்றி ஒரே நேரத்தில் நாலு போடணும் இல்லை, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு ரெண்டாக அந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம அடுத்த பக்கம் அதை மாற்றி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா மாற்றி போட்டாச்சு பாருங்கள். நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வந்துட்டு அந்த டைமில் நல்லா வெந்துச்சு. நம்ம வந்து சூப்பராக எடுத்துடலாம். இது வந்து வெஜ் கட்லெட் கிடையாது தான், வெஜ் பஃபான். இதை எடுத்து கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் அப்படியே இது பண்ணி வச்சுக்கோங்க. ஆயில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக. இப்போ அடுத்தது அடுத்த பேட்ச் நான் எடுத்து வச்சுட்டேன். அதையும் உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் மட்டும் மாற்றி போடுறதுக்கு டைம் கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் மெதுவாக மாற்றி போடணும். இப்போ நான் கட்டியிருக்க இந்த சாரீ தான் நமக்கு சேல்ஸுக்கு கிளாட் ஃபேஷனுக்கு வந்திருக்கு. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்லி சிக்ஸ் தேர்ட்டி ருபீஸ் தான். சூப்பரான ஃபுல்லாக வந்து காப்பர், உங்களுக்கு இந்த வீடியோவில் எப்படி தெரிஞ்சிடல, பாடி ஃபுல்லாகவே காப்பர் லைனும் காப்பர் டிசைன் இருக்குது. பாடியில் இந்த ரெண்டு பக்கமும் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரிக்கு முந்தி வந்து இந்த மாதிரி இருக்குது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளெயினில் ப்ளஸ் இந்த ஸ்லீவுக்கு மட்டும் இந்த மாதிரி பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான சாரீ, நல்லா ஃபங்க்ஷன் வியரில் கட்டுற மாதிரி அருமையான ப புடவை. ரம்ஜானுக்கு நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த உருவம் இல்லாமல் கேட்டிருக்கிறதுனால அந்த மாதிரி தான் நமக்கு சாரீஸ் கொடுத்துருக்கோம். சாரீ உங்களுக்கு யாருக்காவது வேணும்னு சொன்னால் W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதுலேயும் நமக்கு இதில் வந்து ஒரு எட்டு கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம மாற்றி போடலாம். மெதுவாக மாற்றி போடுங்க. எதுவுமே நமக்கு உடையாது பார்த்தீங்களா? நம்ம அது வந்து ரொம்ப ஈஸி தான். போட்டு மைதா மாவு எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல. இன்றைக்கி எல்லாமே ரொம்பவே ஹெல்த்தியாக நம்ம செஞ்சுருக்கோம். நம்மளுடைய வெஜ் பேக்கெட் ஓகேயா ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரெட் க்ரம்ஸில் நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் போட்டிருக்கு. பாருங்க, உள்ளே இருக்க இந்த இதை வந்து நம்ம பிச்சிட்டு, நான் ஒரே ஒன்று டேஸ்ட்டுக்காக எடுத்திருக்கேன். ஆனால் உள்ளே பயங்கர சூடு. சாஸை தொட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நான் சொல்ல நினச்சேன், இந்த ஷீட் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஹாம் திக்காக இருக்கக்கூடாது, நல்லா தின்னாக போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கிறிஸ்பினஸ் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.